ஒன்பதாவதாக சொல்லித் தருகின்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், விஷ ஜந்துக்கள் பாம்பாக இருக்கட்டும், தேளாக இருக்கட்டும், அல்லது கொடிய மிருகங்களாக இருக்கட்டும், இந்த விஷ ஜந்துக்கள் தீண்டி நான் மரணம் அடைந்து விடக்கூடாது. வீட்டில் இருக்கிறோம், குடிசையில் இருப்போம், வயல்வெளி பக்கம் இருப்போம், அல்லது ஒரு பில்டிங்கில் பாம்பே வராது நினச்சிட்டு இருப்போம். திடீர்னு நமக்கு செய்தி வரும், பாம்பு கடிச்சு மூத்தா போயிட்டாரு, தேள் கொட்டி மூத்தா போயிட்டாரு, அல்லது பூராங்கடிச்சு மூத்தா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி விஷ ஜந்துக்கள் தீண்டி மௌத்தா போவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பது 9 விதமான திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடியிருக்கின்றார்கள். இதுவெல்லாம் நாம் பாதுகாப்பு தேடப்பட வேண்டிய மரணங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தருகின்றார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹரமி வ தரத்தி வல் ஹதமி வல் கம்மி வல் ஹரீகி வல் கரகி வ அஊது பிக்க ஐ யதஹப்பத்தனி ஷைத்தான் இந்தல் மௌத் வ அன் உக்தல ஃபி சபீலிக முதுபிரா வ அஊது பிக்க அன் அமூத லதீகா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 வரிகளில் இருக்கக்கூடிய 9 விதமான தீய மரணங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக வேண்டி இந்த துவாவை நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள்.